நிதானமாக பேசலாம். யார் நீங்கள்?
மகாராஜா, நாங்க பக்தர்கள்.
என்ன வேண்டும் உங்களுக்கு?
பிச்சை வேண்டும்.
பிச்சையா? அந்த கேவலமான செயலை நாங்கள் அனுமதிப்பதே கிடையாது.
அந்த பிச்சை இல்ல மகாராஜா, உயிர் பிச்சை. ஆவா.
உயிர் பிச்சையா? ஏன் கற்பழித்தீர்களா? தாயகத்துக்கு துரோகம் செய்தீர்களா? காப்பாற்றியவர்களை காட்டிக் கொடுத்தீர்களா?
ஐயோ, நாங்க ஏன் குற்றத்தை செய்ய போறோம்? நாங்க நம்ம இந்த மாப்பிள்ளை இல்ல, ஒண்ணுமே செய்யலைங்க.
வேற எதற்காக உயிர் பிச்சை?
நாங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கேட்டுட்டீங்கன்னா கொலை குத்து கொட்டு போடுவீங்க. அதுக்காகத்தான் நாங்க முன்னதாகவே உயிர் பிச்சை கேட்டுட்டு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சுக்கிறோம்.
ம், தைரியமாக சொல்லுங்கள்.
நீங்க உயிர் பிச்சை கொடுத்துட்டேன்னு சொல்லுங்க, அப்ப நாங்க மல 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 மலமன்னு வந்த விஷயத்தை சொல்லிடுறோம்.
உங்களுக்கு ஒரு ஆபத்தும் வராது. எங்கிருந்து வந்தீர்கள்?
காட்டில இருந்து வந்திருக்கிறோம்.
காட்டிலே இருந்தா?
ஆமாங்க, ஆத்துல இருந்து, ஆற்காட்டில இருந்து வந்திருக்கோங்க.
எதற்காக?
சங்கதி ஒண்ணும் இல்லைங்க, வாய் வரல, நாக்கம் வரல, சொல்லலாமுங்களா?
நல்ல பிறவி நீங்கள். பயப்படாமல் சொல்லுங்கள்.
கப்ப பணம் கேட்க
கப்பம் கேட்டான் ஆற்காட்டான். தேசிங்கின் கை வலுவை அறியாத கயவன். அறிவு கெட்டவர்களே, துண்டு இரண்டாக நெடும் தூணாக சாய்த்திருப்பேன் உங்களை. உயிர் பிச்சை திட்டுவிட்டீர்கள். ஓடுங்கள். செஞ்சியின் பணம் மட்டுமல்ல, செஞ்சியிலே உலகம் காத்து கூட ஆற்காட்டான் எல்லைக்கு வராது. கோழைகளே, கப்பம் என்ற பேச்செடுத்தால் ஆற்காட்டிலே ரத்த ஆறு ஆட்டுவான் தேசிங் என்று உங்கள் நவாப்பிடம் சொல்லுங்கள். போர்க்களத்தை சரியான பாடம் கற்பிப்பான் செஞ்சியின் மன்னன் என்று உங்கள் மூலகம் சொல்லுங்கள். ஓடுங்கள். ஏன் நிற்கிறீர்கள்? இழுத்து செல்லுங்கள் இவர்களை.